ஆத்ம நமஸ்காரம். உலகஷேம பிரகாசிகை. தலைப்பு ஜீவகாருண்யம். துணைத் தலைப்பு சந்தியா வந்தனம். சந்தியா வந்தனம் என்ற பெயரால் காலையிலும் மாலையிலும் சில அனுஷ்டானங்கள், அதாவது நடைமுறைகள் நடத்தி வருகிறார்கள். அதில் எவ்வித பயனும் இல்லை. அவர்களும் வீணாக உயிரை நாசம் செய்து துன்பப்பட்டு இறந்து போகத்தான் செய்கிறார்கள். சந்தியா வந்தனம் என்பது சந்திக்கும் இடத்தில் வந்தனம் செய்வது என்பதாகும். சந்திக்க வேண்டியது யார்? பரமாத்மாவும் ஜீவாத்மாவும், அதாவது உயிரும் ஈஸ்வரனும். ஜீவேஸ்வரன்மார் சந்திக்கும் போது மோட்சமாகிறது. அப்போது வழிபடுவதன் பயன் கிடைக்கிறது. ஒருபோதும் இரவும் பகலும் சந்திப்பதாக காண்பதில்லை. பகலுக்கு பின் இரவும் இரவுக்கு பின் பகலுமாகவே காணப்படுகிறது. உயிரும் ஈஸ்வரனும் சந்திக்கும் இடமாகிய இருதயமாகும் சந்தியா. அநாதி விஷமசந்தி நிராகாரோ நிராகுல பரசூக்ஷ்மே விலீயேச்ச சந்தியா சந்தி பிருச்யதே. ந சந்தியா சந்திரித்யாஹு சந்தியா சந்திர் நகத்யதே விஷம சந்திக பிராணஸ் சா சந்தியா சந்தி ருச்யதே. சந்தியா என்று சொல்வது பிராத மத்தியான சாயாஹ்ன, அதாவது காலை, மதியம், மாலை சந்தியைகள் அல்ல. இந்த சந்தியைகளுடைய சந்தி சந்தியும் அல்ல. பிராணன் சந்தியில், அதாவது சுழி முனையிலிருந்து கெமித்திருக்கிற, அதாவது போயிருக்கிற விஷம நிலைக்காகும் சந்தி என்று சொல்லுவது. சந்தியா வந்தனாதி செயல்கள் அந்த சந்தியிலாகும் நடக்க வேண்டியது. இப்படியான நிலையை அடைவதுதான் சந்தியா வந்தனம். குறிப்பு: ஆதி இல்லாததும் மிக சிரமப்பட்டு முயற்சித்தால் மட்டும் கூடிச் சேர முடிவதும் உருவமில்லாததும் தெள்ளத் தெளிவானதுமான மிக நுண்ணிய பரபிரம்மத்துடன் லயிக்கின்ற இடம் எதுவோ அதுவே சந்தி, அதாவது சேருமிடம் என்று சொல்லப்படுகிறது. சந்தி அதாவது சேருமிடம் என்பது சந்தியை, அதாவது அந்தி வேளை அல்ல. சந்தியை சந்தி எனப்படுவதும் இல்லை. ஆத்ம நமஸ்காரம்.